திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அகத்திய தேவார திரட்டிலே நான்காவது பதிகத்தை சிந்திக்க இருக்கின்றோம். முதல் தலைப்பு குருவருள், இரண்டாவது தலைப்பு திருநீறு. அந்த திருநீறு என்கின்ற தலைப்பிலே ஞானசம்பந்தர் அருளி செய்த திருநீற்று பதிகம், மந்திரமாவது நீறு என்று தொடங்குகின்ற பதிகம், அதுதான் இன்றைய சிந்தனைக்கு நமக்கு அமைகின்றது. ஞானசம்பந்தரினுடைய வரலாறு நமக்கு தெரியும். அவர் மதுரையிலே mangayarkarasiyar அரசியாக இருந்து ஆட்சி செய்கின்ற அந்த காலத்திலே அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இங்க மதுரைக்கு வந்து சைவ சமயத்தை நிலைநாட்டுவதற்காக வருகிறார். அப்ப இங்கே ஆட்சி செய்த அரசன் நின்றசீர் நெடுமாற பாண்டியன், அரசி mangayarkarasiyar. அப்படி வந்த நேரத்துல அங்கே இருந்த சமணர்கள் வஞ்சனையாக ஞானசம்பந்தர் தங்கி இருந்த மடத்துல தீ வைத்து விடுகிறார்கள். அப்ப அவர் இவர்கள் வைத்த தீயாக இருக்குமானால் அது மன்னனுக்கே ஆகட்டும் என்ற வகையிலே அவர் ஒரு பதிகம் பாடுகின்றார். அது மன்னனுக்கு வெப்பு நோயாக வந்துவிடுகிறது. சமணர்கள் எதையோ செய்து பார்க்கிறார்கள். மந்திரங்களாலும் தந்திரங்களாலும் மருத்துவங்களாலும் இந்த நோயை தீர்க்க முடியவில்லை. அரசியார் ஞானசம்பந்தரிடத்து வேண்டி கேட்டுக்கொள்கின்றார், இறை அருளால் இது தீரும் என்ற அந்த தன்மையிலே ஞானசம்பந்தரிடம் அவர் வேண்டிக் கொள்ள, ஞானசம்பந்தரும் அப்போது இங்கே மன்னனுடைய வெப்பு நோயை நீக்குகின்றார். முதலிலே எம்பெருமானிடத்து போய் கேட்டுக்கொண்டு அவரிடத்து அனுமதி வாங்கி கொண்டு அதன் பின்பாக இந்த வாதத்திலே அவர் பங்கு கொள்கின்றார். அனல்வாதம் புனல்வாதம் என்று அந்த வாதங்கள் தொடர்ந்து நிற்கின்றது. முதல்ல ஜுரவாதம், இந்த வெப்பு நோயை நீக்கணும். இப்படியாக அந்த சமணர்கள் சொன்ன உடனே அதற்கு எம்பெருமானுடைய திருவருள் இருக்குமானால் எந்த வாதத்திலே கலந்து கொண்டால் என்ன அப்படிங்கிற வகையிலே அவரும் ஞானசம்பந்தரும் அதற்கு சம்மதிக்கின்றார். அந்த வகையிலே இந்த திருநீற்று பதிகம் அந்த நேரத்திலே துணை நின்று மன்னனுடைய நோயை நீக்குகிறது, வெப்பு நோயை நீக்குகிறது. அது மட்டுமா, ஏற்கனவே அவருக்கு இருந்த கூன், முதுகிலே ஒரு கூன் இருந்தது, அந்த கூனும் நீங்குகிறது. ஏன்னா அது வரைக்கும் அவருக்கு koon pandian ஒரு பேர் வேறு உண்டு. இதுக்கப்புறம் தான் இவர் நின்ற சீர் நெடுமாற பாண்டியன் அப்படிங்கிற பெயர் பெறுகின்றார்.
இந்த பாடல், இந்த பதிகமானது ஒரு மந்திரம். பொதுவாக தேவார திருவாசகங்கள் எல்லாமே மந்திரம்தான். அதிலும் இந்த மாதிரி சில பதிகங்கள் நமக்கு துணை செய்கின்ற, என்றும் உடன் இருந்து அருளுகின்ற மந்திரங்களாக அமைந்திருப்பவை. அதில் இந்த திருநீற்று பதிகமானது எந்த ஒரு நோய் உடம்புக்கு அண்டினாலும் இந்த பதிகத்தை நாம் சொல்லி திருநீரினை எடுத்து பூசுகின்ற பொழுது அந்த நோய் நீங்குகிறது என்பது கண்கூடானது. இன்றும் பலர் அதனை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. இந்த மாதிரியான பாடல்களை எல்லாம், இந்த பதிகங்களை எல்லாம், இந்த வரலாறு புராண செய்திகளை எல்லாம் கேட்டாலே நோய் நீங்கும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. நம்மளுடைய தமிழ் சார்ந்த இந்த மரபு இப்படிப்பட்ட மரபு. இந்த மந்திரங்களை எல்லாம் காதிலே கேட்கின்ற பொழுதே நமக்கு பாதி நோய் நீங்கிரும். அதன் பின்பு அந்த பதிகங்களை சொல்லி நாம் திருநீற்றினை பூசுகின்ற பொழுது முழு நோயும் நீங்கும் என்பதுதான் உண்மை. அப்படியாக அமைந்திருக்கின்ற அற்புதத்தை நிகழ்த்திய இந்த பதிகத்தினுடைய ஒவ்வொரு பாடலையும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.
Gnanapoongothai.